இதோ அவர்களுடைய வீடுகள் பாழடைந்து கிடக்கின்றன அப்படின்னு காட்டுறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்களுக்குள்ள இருந்திருக்கு. இதோன்னு சுட்டி காட்டி பேசுறாங்க என்ன அர்த்தம்? Quran சொல்லுகிறது அந்த அரபு மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அடிக்கடி போயிட்டு வர்ற இடம், அதுக்காக எல்லாம் சுட்டி காட்டுறாங்க. ஏப்பா இது எங்க போய் தேட போறீங்க? என்ன பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறமா இருக்கிறது, நீங்கள் அடிக்கடி வியாபாரத்துக்கு போயிட்டு இருப்பீங்களே, அங்கதானே இருக்கு. தில்க புயூத்துஹும் ஹாவியா, இதோ அவர்களுடைய வீடுகள் பாழடைந்து கிடக்கின்றன அப்படின்னு அல்லாஹ் சுட்டி காட்டி சில்கன்னு சுட்டி காட்டி பேசுவதிலிருந்து அது ரொம்ப கிட்டத்தில் இருந்திருக்குன்னு ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறோம். அவர்கள் வாழ்ந்த பகுதி வந்து மதீனாவுக்கும் மக்காவுக்கும் கிட்டத்துல தான் இருக்கு இருந்திருக்குது. அப்படி இருந்தா தான் இந்த ஆண்டு காட்ட முடியும். இருந்தா இருக்குது என்பதை விளங்கிக்கிறோம். இது இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஆகிய வசனங்களை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல ஏற்கனவே சுட்டி காட்டணும்ல, சமூ ஆதுக்கு சொல்லும் பொழுது ஆதம் சமூத ஆது சமூக கூட்டத்தையும் அவன் வந்து தண்டித்திருக்கிறான். கத்த பையனலக்கும் மசாக்கினையும், அவர்கள் குடியிருந்த குடியிருப்புகளை பார்த்தே உங்களுக்கு அது தெளிவாகிறது. நீங்கள் பார்க்கிற இடத்துல அவங்க இருந்திருக்கிறாங்க. அரபுகள் அந்த எந்த மக்கள் மீது எல்லாம் பேசுகிறானோ அவர்கள் பார்க்கிற இடத்துலதான் இருந்திருக்கிறார்கள் வருது. அது போக அந்த ஊருக்கு பேரும் சொல்றான்ல, கதப உலக்கது கதப அஸ்ஹாபுல் ஹிஜ்ரி அல் முர்சலீன், ஹிஜ்ர் வாசிகள், ஹிஜ்ர் என்ற ஊரை சேர்ந்தவர்கள் ரசூல்மார்களை பொய்யர் என கருதினார்கள் அப்படிங்கிறான். இந்த ஹிஜ்ர் என்பதுதான் இவங்க வாழ்ந்த, இவங்களுக்கு இன்னொரு பேர் யாருக்கு? சமூது சமுதாயத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா ஹிஜ்ர் வாசிகள். சமூதுங்கிறது சமுதாயத்தின் பேரு, ஹிஜ்ருங்கிறது ஊருக்கு பேரு. அதனாலதான் சூரத்துல் ஹிஜ்ருன்னே ஒரு சூறாவுக்கு பேரு. இந்த வசனம் வர்றதுனாலதான் பதினஞ்சாவது அத்தியாயத்துல எண்பதாவது வசனம் ஒண்ணு இருக்கும். அந்த எண்பதாவது வசனத்துல ஹிஜ்ர் வாசிகள் தூதர்களை நிராகரித்தார்கள் வரும். அந்த வார்த்தையை வைத்துக் கொண்டுதான் அந்த சூறாவுக்கு என்ன பேரு? சூரத்துல் ஹிஜ்ர் என்ற பேரு வந்திருக்குது. பதினஞ்சாவது அத்தியாயம். இந்த இடம் எங்க இருக்குது துல்லிய துல்லியமா சொல்ல முடியுமா? அது வந்து என்ன ஏதாவது சுத்தி காட்டுறான் இல்ல, ஹிஜ்ர் வாசிகள் சொல்றான், அவங்களுடைய குடியிருப்புகளை பார்க்கிறீர்கள்ங்கிறான். இது எங்க எந்த இடத்துல இருக்குன்னு ஓரளவுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்னத் Ahmed ல ஐயாயிரத்தி எழுநூத்தி பனிரெண்டாவது Hadhees ல சொல்லப்படுகிறது. இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, நஸல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாசி ஆம தபூக்கின், தபூக்கு வருஷம் இருக்கிற தபூக் யுத்தம், தபூக் யுத்தம் நடந்த அந்த வருடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல தங்குகிறார்கள். நஸல பிஹிமுல் ஹிஜ்ர இந்த புயூத்தி சமூத், சமூதுகளுடைய சமூது சமுதாயத்தினுடைய பாழடைந்த வீடுகளுக்கு பக்கத்திலே ஹிஜ்ரி என்ற ஊரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கிலிருந்து வரும் பொழுது, தபூக்கு வரும்போது போகும்போதும் தபூக் ஆண்டில் இருக்கு, அப்ப தபூக் யுத்தத்துக்கு போகும் பொழுதோ தபூக்கிலிருந்து திரும்பி வரும் பொழுதோ மக்களை எங்க தங்க வைக்கிறாங்க? ஹிஜ்ருங்கிற ஊர்ல தங்க வைக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அங்க போயிருக்கிறாங்க. போன உடனே ஃபஸ்தஸ்கன் நாசு மினல் அபார் இல்லத்தி கான யஸ்ரபு மின்ஹா சமூத், சமூது மக்கள் எந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் அருந்துவார்களோ அந்த கிணறு அங்க இருந்து கொண்டிருக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும். ஒரு கிணறை பத்தி எல்லாம் சொல்லுவான், பின்னாடி வரும். அந்த கிணறு அந்த அந்த கிணறு வந்து தண்ணீர் ஒட்டகத்துக்கு ஒரு நாள், உங்களுக்கு ஒரு நாள்லாம் வரும். அந்த கிணற்றிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லாம் தண்ணி எடுத்து அருந்துறதுக்காக வர்றாங்க. அதான் சமூக சமுதாயம் தண்ணி குடிச்ச இடம். அந்த தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து ஃபஅஜனு மின்ஹா, அந்த தண்ணியை வைத்து மாவு குழைத்தார்கள். மாவு குழைத்து அதுக்கப்புறம் பாத்திரங்களை எல்லாம் பாத்திரங்களை எல்லாம் நிறுவி, கல் வச்சா நிறுவாங்க. கல் மூணு கல்லை வச்சு நாலு கல்லை வச்சு அடுப்பெல்லாம் வச்சு நிறுவின பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கீழே கொட்டுங்க முதல்ல, எந்த தண்ணியை யூஸ் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வந்து கொட்ட சொல்லி போடுறாங்க. இந்த மாவுகளை உங்களுடைய ஒட்டகங்களுக்கு தீமையாக போடுங்கள், நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. பிறகு இடத்தை காலி பண்ண சொல்றாங்க. இடத்தை காலி பண்ணிட்டு அங்கிருந்து கொண்டு போயிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு அந்த சமூக சமுதாயத்துக்கு ஏற்பட்டது போன்ற வேதனை, அல்லாஹ்வுடைய லானக்கு இடம், அவனுடைய சாபம் இறங்கின இடம் உங்களுக்கு ஏற்பட்டுருமோ என்று பயப்படுகிறேன், கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி அந்த தண்ணியை கூட பயன்படுத்த வேணான்ட்டாங்க. தண்ணி எடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த கிணறு வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறாங்க. அந்த சமூக சமுதாயம் வாழ்ந்த பகுதி, அவர்களுக்கு என்று இருந்த ஒரு குடியிருக்கிற குடிக்கிற கிணற்று நீர், அவங்க இருந்த வீடுகளும் பாழடைஞ்சு கிடந்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த பாழடைஞ்ச வீடுகளையும் பார்த்திருக்கிறார்கள் என்று முஸ்னத் Ahmed ல Hadhees ஆதாரபூர்வமானது ஐயாயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டாவது Hadhees இல் நீங்க பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா சஹீஹுல் புகாரியில கூட இது வேற மாதிரி வருகிறது. இந்த கொட்டுனாங்கன்னு வரல, எப்படி வருதுன்னு கேட்டா, அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம்மா மர்ரபில் ஹிஜ்ரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி என்ற பகுதிக்கு பயணம் மேற்கொண்ட பொழுது கால சொன்னார்கள், லா தத்குலு மசாக்கின் அல்லதீன லலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து விட்ட அந்த சமுதாயத்தின் இல்லங்களுக்குள்ளே நுழைந்து விடாதீர்கள். போறீங்க, அவங்க வீடுகள்லாம் இருக்குது, அது உள்ள போயிடாதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இல்ல அந்த கூனு பாக்கின, அழுது கொண்டவர்களாக தவிர போகாதீங்க. போகலாம், பாக்குறதுக்கு போகலாம், அந்த இடத்தை போய் பார்த்து உங்களுக்கு பணம்லாம் எடுத்து காட்டுறாங்கன்னா போய் தான் எடுக்க முடியும். போகலாம், எப்படி போக கூடாது? இறையச்சத்தோட நிலையில் இந்த மாதிரி தப்பு செஞ்சு அழிஞ்சிட்டார்களே என்ற நிலையில் தான் நீங்கள் உள்ளே போக வேண்டும். உள்ளே போய் பார்க்கிறதா இருந்தால் அழுதவர்களாக மாத்திரம் செல்லுங்கள். ஐயுசீபக்கும் மா அசாபகும், அவர்களுக்கு ஏற்பட்டது இல்லைன்னா உங்களுக்கு ஏற்பட்டு விடும். அல்லாஹ் காப்பாத்தணும். அந்த இடம் சரியில்லாத இடம், இறைவனுக்கு பயந்த அழுத நிலையில் அதுக்குள்ள போங்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பது, நாலாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது, நாலாயிரத்தி நானூத்தி இருபது, நாலாயிரத்தி எழுநூத்தி ரெண்டு, நானூத்தி முப்பத்தி மூணு, மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணு, இத்தனை இடங்கள்ல சஹீஹுல் புகாரியில இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த ஆது சமுதாய சமூக சமுதாயம் வாழ்ந்த பகுதிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறார்கள். சாலிஹ் நபி வாழ்ந்த பகுதிக்கு போயிருக்கிறார்கள். அங்க உள்ள இடங்களை பார்த்திருக்கிறார்கள், சஹாபாக்களும் பார்த்திருக்கிறார்கள். இடங்கள் உள்ளே எல்லாம் போய் அழுதுட்டு போயிருப்பாங்க.
அழுது கொண்டே தவிர போகாதீர்கள்னா அழுது கொண்டு போயிருப்பார்கள். கொஞ்சம் பராச்சும் போய் நினைச்சிருப்பாங்கல்ல, பார்த்திருப்பார்கள். அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப கிட்டத்துல இருக்கு. எங்க இருக்குது? தபூக்குக்கு பக்கத்துல இருக்குது. அது எங்க இருக்குன்னு சொல்ல போனோம்னா தபூக்குக்கு போற வழியிலான்னு பாக்குறாங்க. அதுல இருந்து என்ன வழங்கிக்கலாம்னு கேட்டா, ஹிஜாஸ் ரசூலுல்லாஹ் புறப்பட்ட இடம். மதீனா மக்கா இருக்கிற ஏரியாவுக்கு பேர் என்ன? ஹிஜாஸ். இப்ப உள்ள பேரு ஹிஜாஸ். இந்த ஹிஜாஸுக்கும் தபூக்குக்கு போற வழியிலன்னா தபூக்கு இடையில இருக்குன்னு அர்த்தம். இந்த ஹிஜ்ர் ஊர் எங்க இருக்குன்னா கரெக்டா என்ன சொல்றதா இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து போறாங்க, தபூக்குக்கு போற வழியிலேயோ போயிட்டு திரும்பி போதும், எப்படி எடுத்துக்கொண்டாலும் ரெண்டு தான் இருக்கு. அப்ப தபூக்குக்கு தபூக்குக்கு போகும் பொழுதோ தபூக்கிலிருந்து வரும் பொழுதோ அந்த இடத்தை பாக்குறாங்கன்னு சொன்னா அப்ப ரெண்டுக்கும் நடுவுல இருக்குது. நடுவுல சரிபாதுன்னு சொல்லக்கூடாது, அந்த வழியில ஆண்டவே இருக்குது. ஹிஜாஸுக்கும் தபூக்குக்கும் உள்ள அந்த போக்குவரத்து சாலையில வழியில அது இருக்கிறது அப்படிங்கறத வந்து இந்த Hadhees ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், தெரிந்து கொள்கிறோம். அப்ப ரொம்ப கிட்டத்துல இவங்களைத்தான் அரபு சமுதாயம் சொல்ல முடியும். சொல்றதா இருந்தால் சாலிஹ் நபி, சாலிஹிங்கிற சொல்லும் அப்படி அரபு சொல்லா இருக்குது. சாலிகானவன் சொன்னமா இல்லையா? சாலிஹிங்கிற அது நேரடி ஆதாரம் கிடையாது. ரொம்ப கிட்டத்துல இருக்கிறதுனாலையும் அநேகமா இந்த மொழி வந்து இங்க வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது, அவ்வளவு கிட்ட இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்குது என்ற அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற காரணத்தினாலையும் சாலிஹ் நபியை வந்து அரபு சமுதாயம் என்று சொல்வதற்கு ஒரு முகாந்திரம் இருக்குது, ஆதாரம் இல்ல. முகாந்திரம் இருக்கே தவிர அது மொழியை பொறுத்த வரைக்கும் நல்லா விளங்கிக்கிறேன்னு இன்னும் தெளிவா நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதா இருந்தா, இப்ப நம்ம Tamil வேந்தர்கள் மூணு வேந்தர்களை சொல்லுவாங்க. யாரு மூணு வேந்தர்கள்? முக்கியமான மன்னர்கள் சேர மன்னர், சோழ மன்னர், பாண்டிய மன்னர். பாண்டிய மன்னர்னா பாண்டிய நாடுனா எது உங்களுக்கு தெரியும்? மதுரை, ராமநாதபுரம், அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் எதுல சேரும்? திருநெல்வேலி, இதுகளெல்லாம் பாண்டிய நாடுன்னு சொல்லுவோம். சோழ நாடுன்னு சொல்லுவோம்? தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, உறையூர், இதெல்லாம் சேர்ந்தது சோழ நாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சேர நாடுங்கிறாங்களே, அது எங்க இருக்குது? அது இப்ப கேரளா தான் சேர நாடு. சேர நாடுங்கிறாங்கல்ல, அப்ப வந்து Tamil மன்னர்கள் இருந்திருக்கிறாங்க. பாஷையும் மாறி போச்சு. இப்ப பாஷைங்கிறது வந்து ஒரு காலத்துக்கான மாறிட்டு போகுதுன்னு சொல்ல வர்றேன். நம்ம தமிழையும் அவன் மூக்குல பேசி வேற பாஷை ஆக்கிவிட்டான். தமிழை என்ன பண்ணிட்டான் அவன் வேற மூக்குனால பேசி பேசி அது Tamil சொல்லுதான் அவ்வளவு. மலையாளத்துல உள்ள சொல்லு பூரா என்னது? Tamil சொல்லுதான். இலக்கியத்துல இந்த மாதிரி ரேரா பயன்படுத்தக்கூடிய சொற்களை அவன் பயன்படுத்தி கள்ளம் பறையாதங்கிறான். கள்ளம் தான் என்ன? கள்ளம் கப்படம் இல்லாம நம்ம சொல்ல மாட்டோமா? கள்ளம்னா பொய், பொய் சொல்றதுக்கு கள்ளம் பறை இருக்குமா? பறைதல்னா என்ன? பறைனா அறிக்கிறது, அறிவிக்கிறது, பறை அறிவித்தல்ங்கிறதுல அந்த கள்ளம் எல்லாம் Tamil சொல்லுதான். Tamil ல ரொம்ப ரேரா உள்ள சொற்களை அவன் எடுத்துக்கொண்டு மூக்குனால பேசி அது தனி பாஷையாகி போச்சு. அதனால பாஷைகளை பொறுத்த வரைக்கும் இப்படியே ஒரே மாதிரியா ரசூல்லா பேசுனதுனால அங்கிட்டலாம் அரபியா இருந்திருக்குன்னு நினைக்க கூடாது. ஒரு அனுமானிக்கலாம். என்ன அனுமானிக்கலாம்? ஒரு பக்கத்தில் இருக்கிறதுனால அநேகமா இவங்க ஒரு அரபு சமுதாயம், பேர் வேற சாலிகின் இருக்குதா, அதனாலையும் கிட்டத்துல வேற இருக்குதா, அதனால ஊகம் பண்ணலாம். சரின்னு சொல்ல இயலாது. ஊகம் பண்ணா பண்ணிட்டு போங்க, விட்டுட்டா விட்டுட்டு போங்க, தேவையும் இல்லாது. நமக்கு தேவை அவருடைய அறிவுரையும் அவங்க எதனால வந்து அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டார்கள் என்ற விஷயம் தான் நமக்கு பாடமே தவிர அவர் லாங்குவேஜ் என்னங்கிறது நமக்கு பாடமே படிப்பினே இல்லை. இது ஒரு சின்ன தகவலுக்காக உள்ளது.
அதே மாதிரி வந்து இதே மாதிரியான சம்பவம் முஸ்னத் Ahmed ல வந்து பதிமூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாவது Hadhees ஆ இடம்பெற்றிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தை போய் பார்த்தாங்க அப்படிங்கிற சம்பவம். அப்ப இது வந்து முதல்ல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, சமூதுங்கிற சமுதாயம் வாழ்ந்த ஊரு, அது இருந்த ஏரியா, அவர் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்காங்கிற விவரம், சஹாபாக்கள் பார்த்திருக்காங்கிற விவரம், அதுல நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்க போனா கூட பயந்து நடுங்கி கொண்டு போக வேண்டும், இறையச்சத்தை உள்ளத்துல நிறுத்தி போக வேண்டும். ஏதோ சுற்றுலாவுக்கு போற மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாடமும் அதுல வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. இந்த சமுதாயம் ஆதி சமுதாயத்துக்கு பிந்தி வந்த சமுதாயம்ங்கிறது நடந்தது. இது போக இந்த சமுதாயத்தினுடைய கேரக்டர் என்ன, இவங்களுடைய நடவடிக்கைகள், கொள்கை கோட்பாடு என்ன, சாலை நபி செய்த பிரச்சாரம் என்ன, அந்த விஷயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளைக்கு பார்த்து, நாளைக்கு லேட்டா வந்தவங்க இருப்பீங்க. நாளையிலிருந்து அந்த பள்ளியில வந்து தொழுகை லேட்டா முடிகிறதுனால ஒத்தப்படைக்காக வேண்டி நாளையிலிருந்து இறுதி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பத்து முப்பதுக்கு ஆரம்பித்து பதினொன்னு முப்பதுக்கு முடியும். பதினஞ்சு நிமிஷம் லேட்டா ஆரம்பிக்குது. அது கடைசியா வந்திருப்பாங்க, பிந்தி வந்தவங்க. அதுக்காக இன்னொரு அந்த அறிவிப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும்.